செய்தி வருது. மின்சார வாரியத்துல ஃபீல்டு சொன்னாங்க நிறைய பேர், ஒரு ஆளு ரெண்டு ஆளு, ஒரு ஒயர்மனு ரெண்டு ஒயர்மனு மூணு மூணு Gangman, அது இல்லாததுக்கு Contract labour வச்சுருந்தா ஆஃபீஸ் ஓடிங்குது. ஆனா வருஷம் வருஷம் அப்ப அப்ப திருவண்ணாமலையிலே கூட ஒரே டிவிஷன்ல சப் டிவிஷன்ல ஆறு மாசத்துல ரெண்டு மூணு கான்ட்ராக்ட் தொழிலாளி திருவண்ணாமலை கூட செத்து போனாங்க. ஆனா அது என்ன பண்றான் கவர்மெண்ட், அந்த வாரியத்துடைய இறப்பு இல்லையா, நான் நாற்பேட்டில ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறான், நான் டிபார்ட்மெண்ட் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறான் வாரியம். இது எப்படா நியாயம்? செத்து போன தொழிலாளி ஒரு Contract labour, சம்பந்தம் இல்லாத கம்பத்துல செத்து போட முடியுமா? அதே போல Gangman நூற்றுக்கணக்கான பேர் செத்துருக்கிறாங்க. வாழ வேண்டிய வயசில் ஒரு இருபத்தி மூணு வயதில் இருபத்தி மூணு ஐந்து வயதில் கம்பத்து மேல ஏறி மின்சாரம் தாக்கி இறந்து போகிற ஒரு அவலம் கேவலம் நடைபெறுது. யாரோ அவன் தவறோ இல்ல கூட போன சூப்பர் ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு மின்சார தொழிலாளி இறந்து போறான். கடந்த ரெண்டு மூணு வருஷத்துலேயே ஒரு எழுபது எண்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல ஒரு முப்பது நாற்பது பேர் Gangman, ஒயர்மேனு, ஹெல்ப்பர் உட்பட Contract labour உட்பட செத்து போயிருக்கிறாங்க. நாம என்ன கேட்கிறோம்? நம்ம என்ன கேட்கிறோம்? ஏன் அவங்களை வந்து ஒண்ணு அடையாளம் கண்டு நியாயமா இருந்தா வேலை செய்யறான்னு ரெக்கார்ட்ல இருந்தா எல்லாம் தான் ரெக்கார்டு தானே இருக்குது, இருந்தா எடுன்னு சொல்றோம். இன்னும் கேட்டா இப்ப சமீபத்துல சுச்சதா சுவிட்சர்லாந்து நாட்டுல ஒரு வழக்கு நடந்துச்சு. சமீபத்துல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தீர்ப்பு வச்சு அந்த வழக்குல என்னன்னா கேஸ், இந்துஜா குரூப்னு ஒன்று இருக்குது, இந்தியாவுல பெரிய பணக்கார குரூப். அவங்க தான் லைலாண்ட் கம்பெனி ஓனர். அந்த கம்பெனி ஓனருக்கு நாலு பசங்க, ரெண்டு பேரு லண்டன்லயே செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க அந்த காலத்திலேயே ஏறக்குறைய அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியா விட்டு லண்டனுக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. அவங்க அவங்கள நாலு பசங்கள ஒரு பையன் சுவிட்சர்லாந்துல வசிக்கிறான். இது கேளுங்க, இது கவர்மெண்ட்ல ஒரு தனியார் ஒரு குடும்பத்துல நடந்த விஷயத்த எப்படி நடக்குது பாருங்க நாட்டுல. அந்த குடும்ப அந்த வீட்டுல இந்தியாவிலிருந்து கொண்டு போயிருந்த தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்களாம். அந்த நாட்டோட சட்ட பிரகாரம் ஒரு தொழிலாளிக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணுமா? எவ்வளவு? எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலையை வாங்கக்கூடாது என்ற சட்டம் இருக்கிற அந்த நாட்டில். அந்த எட்டு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் அவர்களுக்கு ஓய்வு நேரம் ஒதுக்க வேண்டும். சாப்பிட்றதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஓய்வு நேரம் ஒதுக்க வேண்டும். ஒரு மணி நேரத்துக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா அந்த ஆளுக்கு, தொழிலாளிக்கு? ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் இந்திய மதிப்புக்கு. எவ்வளவு? ஒரு மணி நேரத்திற்கு. ஆனால் யோசித்து பாருங்கள், என்ன வழக்குனா எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை வாங்கினாங்க. அந்த எட்டு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் ஓய்வு கொடுக்கல, அவங்களுக்கு சம்பளமும் குறைச்சு கொடுத்தாங்கன்னு ஒரு வழக்கு போய் உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியல் வருகிற இந்துஜா குரூப்பினுடைய மகனுக்கு அவன் மனைவிக்கும் அவன் அந்த ஆளுக்கும் நான்கு வருடம் கடுங்காவல் தண்டனை வைத்திருக்காங்க சுவிட்சர்லாந்து நாட்டுல. அந்த வீட்டுல வேலை செஞ்ச மேனேஜருக்கு பதினேழு மாசம் தண்டனையா. யோசித்து பாருங்கள், இது ஒரு தனியார் ஒரு வீட்டில் தனியார் வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு கூலி ஒழுங்கா கொடுக்கலன்னு சொல்லி எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை வாங்கினான்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு சுவிட்சர்லாந்து நாட்டில். இங்க என்னடான்னா எட்டு மணி நேரம் பேருக்கு தான் சொல்றான், எட்டு மணி நேரமே சொல்ல முடியாது. நம்மளே கூட அந்த கோரிக்கையை மாற்ற வேண்டிய தேவை வந்திருக்கிறது. எட்டு மணிக்கு போறோம் ஆபீஸ், அஞ்சு மணிக்கு தான் விடுறான். எட்டு எவ்வளவு நேரம் ஆகுது?
அதுக்கு மேல நம்ம ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செய்யறோம், அது வேற. சட்ட பிரகாரம் எட்டு மணில இருந்து அஞ்சு மணி என்ன ஆகுது, ஒன்பது மணி நேரம் ஆகுது. இதையே நாம் ஒரு கோரிக்கையாக வைத்து எட்டு மணி நேரம் வேலை நேரம் ஆபீஸா மாத்தணும். நம்ம மனால் அது கோரிக்கையாவே யோசிக்கவே இல்லை. யோசிக்க வேண்டிய விஷயம் வந்திருக்கிறது. அந்த நாட்டுல எட்டு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் ஓய்வு டைம்னா அது தனியார் வீட்டுக்கே அதுனா ஒரு அரசாங்க கம்பெனி மின்சார வாரியத்துல வேலை செய்யற நமக்கு காலையில் எட்டு மணில இருந்து ராத்திரி சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஒன்பது மணி நேரம் ஆக்குறது. அதுக்கு இடையில இருந்து ஒரு மணி நேரம் சாப்பிடறதுக்கே ஏ விட மாட்டான், போர்மன் விட மாட்டான், ஜேடி விட மாட்டான்னு ஒரே பிரச்சனை, போராட்டம். இவ்வளவு வேலை இந்த ரெண்டு பேரும் மூணு பேரை வச்சுக்கின்னு டெய்லி என்ன காலையில வந்த உடனே எட்டு மணிக்கு வந்தா ஒன்பது மணிக்கெல்லாம் டிசி பிடிச்சிடணுமா சொல்றாங்க ஆட்சியில் ஜெய், ஒன்பது மணிக்கெல்லாம் டிசி பிடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு அழகேசன் இங்க போய் கம்ம நட்டு வரணும். கம்ம நட்டு வந்த பிறகு எப்படா இருந்தா ரெண்டு பேரும் வச்சுன்னு ஜன வேற வழி இல்லையா, ரெண்டு பேரும் எப்படி கம்ம நடுவேன்? ஜனங்க கிட்ட போய் ஜனங்க ஏமாறுறான், அவங்க கிட்ட ஜேசிபி கொடுக்க சொல்லி காசு கொடுக்க சொல்லி ஜேசிபி வச்சு கம்பத்தை நட்டுட்டு அதுக்கப்புறம் சீக்கிரம் வந்து சாயங்காலம் போய் டிபார்ட்மெண்ட் மாத்தினியா கான்ஃபரன்ஸ் வந்துருச்சு, ரிட்டர்ன் கொடுக்கணும். என்னமாடா வேலை. அதுக்கப்புறம் பிரேக் டவுன் ஆயிடும். ராத்திரி மழை வரும், காத்து அடிக்கும், வெயில் அடிக்கும், பிரேக் டவுன் ஆயிடும். அவர் வீட்டுக்கு போனா கொண்டாடி பிள்ளைங்களை பார்த்து கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு கொஞ்ச நேரம் இல்லாத அப்படியே திரும்பி வருவாங்க. அவங்க போன் பண்றாங்க, ஓ அதுவே ஆபீஸ் உங்க ஆபீஸ் போட்டு ராத்திரிலாம் வேலை வாங்குறான், பகல்லையும் வேலை வாங்குறான், பொண்டாட்டி புத்திர கேக்குது. இதுதான் மின்சார வாரிய தொழிலாளியோட நிலைமை. இப்படி உழைக்கிற தொழிலாளிக்கு ஒரு தனியார் ஒரு நாட்டுல ஒரு தனியார் வீட்டுல வேலை செய்யற ஒரு தொழிலாளிக்கு ஒரு மணி நேரத்துக்கு சம்பளம் ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். இங்க இப்ப வேலை செய்யற கேங்மேனுக்கோ இல்ல ஒரு எப்ப ஹெல்ப்பருக்கோ என்ன சம்பளம்?
ஹலோ, உழைக்கும் சின்
எவ்வளவு சம்பளம்? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் இல்ல, எவ்வளவு அவன் என்ன கொடுக்கறான்?
கோட்டிக்கு இருக்கேன்பா.
ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுக்கறான்.
ஆ, வேலை இருந்துச்சு, நான் அவங்க விட்டு வந்துட்டேன் அவங்க ரெண்டு பேரும்,
இங்கே மின்சார வாரியத்தில் ஒரு நாள் முழுக்க உழைத்தால் கூட, கடும் மிக கடுமையாக உழைத்தால் கூட ஆயிரம் ரூபாய் சம்பளம் இல்லை என்பது மிக கேவலம் இல்லையா?
பாலாவும் பாபும். ஆ, அவங்க ரெண்டு பேரும். சரி, உன்னை ஒரு ஆள் ரெடி பண்ண சொன்னேன், என்னாச்சு?
தான் கேட்கிறோம் நாங்க. கொடுக்கறது இல்லையா கஷ்டம்.
ஆ சரி இரு, கோட்டிக்கிட்டே கேட்குறேன், நான் வேலை இருக்கிறேன்.
உழைப்பு, மின்சார தொழிலாளி உழைப்பு அளவற்றது. அதை அளவிடுறதுக்கு ஒரு கருவி இருந்து கண்டுபிடிச்ச முடியாது.
கோட்டிக்கிட்டே கேட்குறேன், வேலை இருக்கேண்ணே.
உழைப்பு என்பது இன்று உழைத்தது இன்றோடு போச்சு, நாளை காலையில வந்து உழைக்கல விட்டுருவானா?
சரி, கேட்டு நான் ஃபோன் அடிக்கிறேன்.
அப்ப எவ்வளவுதான் கசக்கி பிழிய முடியும்?
என்ன?
அதனால கசக்கி ஒரு வேலைக்கு இரு வேலை, பல இரு வேலை இல்லை, இன்னும் பல வேலைகள் வாங்குகிற போது மின்சார தொழிலாளிக்கான அவனுடைய கான்சன்ட்ரேஷன் குறையுது.
ஏன்னா இப்போ அவர்கிட்ட விட முடியலடா உன்னை, அவர்கிட்ட இப்போ உன்னை விட முடியல.
வேலையில போகிற போது இழப்பு ஏற்படுகிறது, உயிர் இழப்பு ஏற்படுகிறது.
ஆ, அவனுக்கு செட் ஆகும்.
இந்த உயிர் இழப்புக்கு யார் பதில் சொல்ல முடியும்?
ஆ, அவன் மனசே தான்.
அதான ஒரு தோழர் கேட்டாரு, ஏண்டா சாராயம் குடிச்சு செத்து போனா செத்து போகணும்னு பத்து லட்சம் கொடுக்குற, நான் அதை போட்டு தப்புன்னு சொல்ல தப்புன்னு சொல்ல ஒரு குடும்பம் நடுக்கதே அந்த அந்த தொழிலாளி செய்த தவறால் அந்த குடும்பம் நடுரோட்டில் நிற்குது என்றால் அந்த குடும்பத்துக்கு கருணை தொகையா பத்து லட்சம் கொடுப்பதை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, வரவேற்கிறோம்.
என்ன அவனும் நீ பண்றது தான் பண்றான், சொல்றதை செய்யறான், அவ்வளோதான். என்னமோ அவர் மனசுக்கு. சரி, நான் கூப்பிட்றேன். சரி இரு ராஜி, நான் பிளான் பண்ணிட்டு கூப்பிட்றேன். நான் வேலை,
ஆனால் எங்க கேள்வி என்னன்றது கேட்டுக்க.
ஏன்னா நம்ம இப்போ நான் செய்கிற மாதிரி எதனா
ஏன்னா மின்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அவர் இந்த அமைச்சரா, இந்த மின்துறைக்கு அமைச்சரா பொறுப்பா இருக்கிறாரா, பொறுப்பு அமைச்சரா, அவர் தான் அமைச்சரா, இல்ல அவருக்கும் தெரியல நமக்கும் தெரியலன்னு ஒண்ணும் புரியல. இப்படி போகுது. இப்படிதான் மின்சார வாரியம் இப்படியே தான் ஒரு வருஷமா ஓடிங்குது. கூப்பிட்டு ஏற்கனவே அமைச்சர் தான் ஜெயில இருக்கிறாரா இல்ல நமக்கு என்னன்னு ஒண்ணுமே புரியல. இல்ல அமைச்சரா இருந்து ஒரு ஜெயில இருக்கிறாரா எதுவும் தெரியல. இப்படியாக ஒரு நிலவரம் நாட்டுல ஓடி போன நிலவரத்துல நம்ம கோரிக்கை தீர்த்து பேசுறது யாருன்னு தெரியல. சேர்மேன் கேட்டா கவர்மெண்ட்டை கேளுன்றான், கவர்மெண்ட்டை கேட்டா மின்சார சேர்மேனை கேளுன்றான். என்ன விளையாடுறீங்களான்னு கேட்டா ஒண்ணு தெரிஞ்சுங்க, மின்சார தொழிலாளி பொங்கி எழுந்தால் ஒரே நாளில் உங்களுடைய மானத்தை அரசாங்கத்தினுடைய